மறு ஜென்மம் எடுக்காமல் இருப்பது எப்படி?
மறு ஜென்மம் எடுக்காம இருக்கணும்னா தன்னை தானே உணரணும். அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அவன் அவனுக்கு ஒரு வேலை இருக்கு தெரியுங்களா? நீங்க நினைக்காதீங்க நான் வந்து படிச்சுட்டேன், நான் வந்து ஒரு ஆசிரியரா இருக்கேன், எனக்கு அதான் வேலை. அது கிடையாது. அது வந்து நீ படிச்சிருக்க, தெரிஞ்சிருக்க, உன் அறிவுக்கு நீ சேர, அவ்வளவுதான். ஆனா உனக்குன்னு ஒரு வேலை கொடுத்துருப்பான், அந்த வேலையை நீ தேடல. அப்போ உன்னை நீ உணரலன்னு அர்த்தம். இதான் உண்மை. உன்னை நீ உணர்ந்தா உனக்கு மறு ஜென்மம் கொடுக்கப்படாது. இதான் உண்மை. அதான் புற்பிரிவில் இப்பிரிவில் கிடைக்கப்படும் சொல்லுவாங்க. ஒன்னும் மறுபிறவி வேண்டாம்னு சொன்னா, அதான் முதல்ல சொன்ன குரு, அவங்க வந்து ஒரு குருவை தேடி போய் இறைவனை தேடி போக முடியாது. ஒரு குரு அவன் வந்து இறைவனை இறைவனாக மாறிட்டான், இறைவனை தேடி போயிட்டான், இறைவனா மாறிட்டான், அவன் நடமாடிக்கிட்டு இருக்கான். அவனை பின்னோக்கி போ, அவனை பற்றி சொல்ல ஆரம்பி. அப்ப அவனை பற்றி சொல்லும் போதே ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்றேன். அவனை பற்றி சொல்லும் போது அந்த குருவை பற்றி, அந்த குரு மறைஞ்சிட்டாரு, ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு, எல்லாரும் வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த குருவை பத்தி நீ சொன்னா நீ அங்க ஒரு இடத்துல மகான் ஆக மாட்ட, நீ அங்க ஒரு புள்ளியா மாறுவ, அங்க ஒரு விஷயத்துல மாறுவ. அப்ப என்ன ஆகும், உன்னை சில பேர் நீ இறந்த பிறகு நீ வந்து அந்த இடத்துல முக்கியத்துவம் உனக்கு மறுபிறவி இருக்காது. மறுபிறவி இருக்கக்கூடாது. மனிதனுக்கு வந்து மறுபிறவி இருக்கக்கூடாது, உண்மைதான். மனித பிறவி பாவப்பிறவி, அது இருந்தா பாவப்பிறவி தான். மனித பிறவி என்பது பாவப்பிறவி, பாவம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான், கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். இதான் உண்மை. ஏன் சொல்றேன்னா நினைக்காதீங்க, ஓ நான் எங்க இளைஞ்சிருந்து எதுவுமே செய்யல நினைக்க. நீ நடந்து போறீங்களா அதுவே பாவம் தான் சரிங்களா? நீ நடந்து போறதே பாவம் தான். அந்த இடத்துலயா போக முடியும் கேட்கலாம், அதான் உண்மை. ஏன்னா நம்ம நடந்து போறதே பாவம் தான். நம்ம நடந்து போகும்போது சில உயிர் அணுக்களை சாவும். நடந்து போகும்போதே பல விஷயங்களை வந்து நம்ம பாவம் என்பது என்ன தெரியுங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி பல பேருக்கு இந்த பாவனாவே என்னன்னு தெரியாது. சில பேருக்கு புரியல பாவம்னா என்ன தெரியுங்களா? நீங்க நினைக்காதீங்க, அப்ப ஒரு பாம்பு வந்துருச்சு எங்க வீட்டுல நான் தவறுதலா அடிச்சு விட்டேன் அப்படின்னா அன்னைக்கு சாவணும்னு நினைச்சு செத்துருச்சு. இதுதான் உண்மை. இது எப்படி பாவமா மாறும்? இது பாவ கணக்குல. அப்ப தினந்தோறும் கோழி வெட்டிக்கிட்டு இருக்கான், அவன் பாவம் பண்ணுவான். அவன் வெட்டினாதான் அவனுக்கு காசு, அவன் வெட்டினாதான் அவனுக்கு சாப்பாடு. இது இறைவனுக்கு கொடுத்த வேலை, இறைவன் தானே கொடுத்தான் அந்த வேலையை. அப்ப எப்படி அவன் பாவம் செஞ்சவனா மாறும்? யோசிக்கணும். இன்னைக்கு ஆலயத்துல கெடா வெட்டுறாங்க, அவங்க தான் முக்கியத்துவமா கெடா வெட்டுறாங்க, செஞ்சாதான் காசு.
காசு கொடுக்குறான் செய்யறேன். அப்ப இது இறைவன் கொடுத்த வேலை தானே, அவனா தேடி போனா? இதான் கேள்வி. இது எப்படி பாவமா மாறும்? பாவம் என்பது மனதறிய செய்வதே பாவம். இதான் இதான் விஷயம். நம்ம மனதறிய எந்த விஷயம் நம்ம செய்யறோமோ அதான் பாவம். நம்ம உணர்ந்துட்டோமோ அது பாவம் கிடையாது, பாவக்குறியில சேராது. இந்த உடல் என்பது அழிக்கப்படுவது, இது வந்து அழிஞ்சிரும். இது மூலியமா எந்த ஒரு பாவம் கிடையாது. இது நிறைய பேருக்கு இதே புரியல. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க இறந்துட்டீங்க, நீங்க இறந்து மண்ணுக்குள்ள போயிட்டீங்கன்னா, நீங்க மண்ணுக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்க உடம்ப புழு சாப்பிடும், உங்க பாவம் கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரியா? ஆத்மா என்பது தூயமானது, ஆத்மா மட்டும்தான் மேலே இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, உங்களை எரிச்சாங்கன்னா எரிக்கும் போது உங்க உடல் வந்து நெருப்பால சுடப்படும், அப்ப பாவம் கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். உங்க உடல் உடல் ரீதியா செய்யற பாவங்கள் அழியப்பட்டது. அப்ப மனம் ரீதினா ஆத்மா, மேலே ஏற ஆத்மா, அதான் மனம் ரீதியா செய்யற தப்பு, அதான் பாவம். இது நிறைய பேருக்கு புரியாது. உங்களை நீங்க பாதுகாக்க நீங்க செய்யற த இது வந்து தவறுதான் மாறாது. இன்னைக்கு வந்து ஒரு பா ஒரு காட்டுல மாட்டிக்கிட்டீங்க, ஒரு புலி உங்களை அடிக்க வருதுன்னா புலியை வந்து என்ன தட்டி கொடுத்துட்டா போவீங்க, சாவடிக்குன்னு தான் பார்ப்பீங்க, சரிதானே? அப்ப அது எப்படி பாவமா மாறும்? தன்னை தானே பாதுகாக்க ஒரு விஷயத்தை செஞ்சுதான் ஆகணும். அது ஒரு சின்ன பாம்பா இருந்தா போதும், சின்ன பாம்பா இருந்தா கூட தன்னை காப்பாற்ற ஒரு உயிரை கொள்ளும். இந்த பூமியில பிறந்த எல்லாமே அப்படிதான். இதை வந்து நிறைய விஷயம் நிறைய பேருக்கு இது புரியாது. இது யோசிச்சீங்கன்னா சில விஷயம் புரியும். புரியும் போதுதான் தெளிவு கிடைக்கும். அப்ப இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து அது தெளிவு இருக்காது. நான் பாவம் செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன்னா கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டு போக வேண்டியதான். இதான் வாழ்க்கையின் நீதி. ஆ.